நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 வருடங்களான பல் போடாத நல்ல தரமான பெருங்கூட்டான பூச்சி காளைக்கண்ணுங்க. கண்ணுக்கு 2 வருஷம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. பல்லு போடலிங்க, 8 பார்வைகளும் தெளிவாக இருக்குது. நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல சிறு மூஞ்சிங்க, குழி நெத்தியில் கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்புங்க, நல்லா ஊசி கொம்பாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான உடம்புங்க, நல்லா பெருங்கூட்டு உடம்பாக இருக்குது. கால்கள் பார்த்திங்கன்னா 4 கால்களுமே நல்ல ஊக்கமான கால்களுங்க, நல்லா தடிமனான கால்கள் அமைப்புங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா ஊக்கமான உடம்பு. காளைக்கன்று பார்த்தீங்கன்னா 2 பல் போட்ட காளை எப்படி இருக்குமோ அந்த தரத்தில் இருக்குதுங்க. இன்னும் பல் போடாத காளைக்கண்ணாக இருக்குது. இன்னும் 2 பல் 4 பல் 6 பல் ஆகும்போது கன்று நல்லா பெருங்காளையாக, நல்லா தெளிவான காளையாக, நல்லா மீறின காளையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்லா உடம்பு அகலமான உடம்புல நல்லா நீள உயரமுங்க, நல்லா பெருங்கூட்டான காளைக்கண்ணாக இருக்குது. சாதுவான கண்ணாக இருக்குதுங்க, ரொம்ப குணமான கண்ணாக இருக்குது. பாய்ச்சலோ பயம் பதட்டம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான காளைக்கண்ணாக இருக்குது. இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலிமா உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கன்று ஒரு மாடு தான் வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்த கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நீங்கள் மாடு கன்றுகள் எது வாங்கினாலும் நம்ம அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குறோமுங்க. நீங்கள் கொண்டாந்து உங்கள் இடத்துக்கு இறக்கி கட்டி கொடுத்துட்டு நாம் வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கிறோம். நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் தொடர்ந்து நம்ம விற்பனை பதிவுகளை போட்டுட்டு வரோமுங்க. நாள்தோறும் பதிவுகள் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை பார்த்துட்டு வாங்க. இந்த காளைக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஒரு பெருங்கூட்டு காளைக்கன்று வாங்கி வளர்த்தணும், பூச்சிக்கு வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நல்ல தரமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா சாட்டை வர மாதிரி நீள நெட்டு உயரத்தில் தெளிவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நாம் விற்பனை பதிவுகள் நாள்தோறும் போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க.